Hello friends, welcome to Saro Selva's vlog. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவுமே ஆரோக்கியமான புதினா கொத்தமல்லி சட்னி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சட்னி செய்ய ஒரு சில சாமான்கள் வதக்கிட்டு அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஒன்று டு ஒன்றேகால் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு இந்த சட்னிக்கு கட்டி பெருங்காயம் சேர்த்து அரைக்கிறப்ப சட்னி ரொம்பவுமே ருசியாக இருக்கும். ஒரு சின்ன பீஸ் கட்டி பெருங்காயமாக போட்டு பொரிய விட்டுக்கலாம். இது இல்லாத பட்சத்தில் தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு கூட தாளிச்சுக்கலாம். போட்டிருக்கிற பெருங்காயம் நல்லா பொரிஞ்சி இந்த மாதிரி உப்பி வந்திருக்கும். இந்த சமயத்தில் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் இது கூட அதே அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். இப்போது பருப்பு லைட்டாக செவக்க ஆரம்பிக்குது. கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா பொன்னிறமாக வர்ற மாதிரி பக்குவமாக வறுத்து விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு பாதி காரத்துக்கு வரமிளகா தான் நான் ஒரு வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்றது போல் நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. போட்டிருக்க பருப்பு, வரமிளகா, பெருங்காயம் எல்லாம் இந்த மாதிரி பக்குவமாக செவந்து வரணும். இப்போது இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறணும். நாம் ஊற்றிருக்கிற அதே எண்ணெயில் மற்ற சாமான்களை வதக்கிக்கலாம். இதில் அஞ்சு டு ஆறு பல் பூண்டு, பத்து டு பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். போட்டிருக்க வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரணும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வர பொறுமையாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்றது போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாம் நல்லா வெந்து வதங்கி வரணும். இதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துருக்கேன். புதினா நல்லா சுருண்டு வதங்கி வரணும். அடுத்ததாக சேர்க்க போகிறது அதே அளவு ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே ஒரே அளவு சேர்க்குறப்ப சட்னி ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி புதினா நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. இந்த சமயத்தில் இது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து வதக்கிக்கோங்க. தேங்காய் சேர்க்காமலுமே இந்த சட்னி செய்யலாம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு. தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கிக்கிட்டாலே போதும். இது கூட ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நாம் சேர்க்க போகிற சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் கலர் கொடுக்கும். லைட்டாக கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
மஞ்சத்தூள் போடுறப்ப சட்னியோட கலர் ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்கும். பூண்டு, புதினா, பெருங்காயம் எல்லாமே ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. இது கூட மஞ்சத்தூளும் சேர்க்குறப்ப இன்னும் ஹெல்த்தியும் கூட. பேனில் இருக்கிற சூட்டுக்கே மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போடுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கிறப்போ பக்குவமாக அரைக்கணும். முதல்ல வறுத்த பருப்பு, மிளகா, பெருங்காயம் சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்பவுமே நைஸாக அரைச்சிடாதீங்க, இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது கூட நம்ம ரெண்டாவதாக வதக்கி எடுத்த வெங்காயம், பூண்டு, புதினா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. சட்னி உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. சட்னிக்கு தாளிக்க எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டு சட்னியில் சேர்த்துக்கோங்க. தாளிக்காமல் நம்ம துவையெல்லாம் வெரைட்டி ரைஸ்க்குமே வச்சு சாப்பிடலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.